காவடி சிந்து விழாவுக்கு மேலே பெரிய பெரிய உள்ளவங்க ஒரு நிகழ்ச்சி முடித்து வந்திருக்காங்க. அவங்க நம்ம இப்போது அற்புதமாக கும்மி அடித்தவங்களை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல. ரொம்ப சங்கடப்படுத்திட்டார் வாத்தியார். ஓய்வில்லாமல் ஒரு விழாவை நடத்திட்டார். ரொம்ப பாராட்ட வேண்டியது. ஐயா அவர்கள் அஞ்சு நிமிஷம் ஆசீர்வாதம் கூறுவார்கள். அதற்கு பிறகு இவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு அளிக்கலாம் என்று நினைக்கின்றேன் உங்கள் சார்பாக.
அனைவருக்கும் வணக்கம். காவடிச்சிந்து பதினாலாவது ஆண்டு சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியார் காவடிச்சிந்து இசை விழாவில் கலந்து கொள்வதை பெருமையாக நினைக்கிறேன். கைதட்ட மாட்டீங்களா? நீங்கள் தட்டுற கைதட்டி எங்களுக்கு இல்லை, அண்ணாமலையார். காவடி சிந்தை உருவாக்கி கொடுத்த அண்ணாமலை ரெட்டியாருக்கு தருகிற பெருமை. ஐயா அவர்கள், வரதராஜ செட்டியார் அவர்கள் தான் தலைவர், இளங்குமரன் கந்தசாமி அவர்கள் செயலாளர், ராமசுப்பிரமணியம் பொருளாளர். இவங்க எல்லாம் இருந்து பதினாலு வருஷம் இந்த விழாவை சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அந்த பதினாலு வருஷ விழாவில் நான் பத்து வருஷம் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய காவடி சிந்து பாடல்கள் உலகமெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய எழுத்தும் அவருடைய இசையும் அவருடைய பாட்டும் மக்களுடைய மனதிலே பதிந்ததால் தான் இவ்வளவு காலம் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும். தமிழ் இருக்கிற வரையில் அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து வாழும் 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 என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முத்தமிழ் இயல் இசை நாடகம் தமிழர்களுக்கு சொந்தம். மூன்று துறையிலையும் தமிழ் இருப்பதால் தான் தமிழ் இன்றைக்கு உலகமெல்லாம் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இசை முதல்ல மனுஷன் வந்து பேச தெரியாது, அவன் சைகையில தான் பேசணும். கையை காட்டி காலை காட்டி அதை காட்டி, அப்புறம் ஏன்டா இப்படி கையை காட்டணும்னு சொல்லிட்டு அதுக்கு வார்த்தைகளை தேடினான்.
வா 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 இப்படின்னா போ போ போனா இப்படி ஒவ்வொரு செய்திக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளை கண்டுபிடித்து தமிழ் எழுத்துக்கள் பேச்சாக வந்தது. ஆக அப்படி பேச ஆரம்பித்த பிறகு அவனால் சும்மா இருக்க முடியல, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு கவிதைகள் எழுதினான், பாடல்கள் எழுதினான், தமிழ் இலக்கியங்களை படைத்தான். அதன் பிறகு அதுக்கும் சுவை கூட்டுறதுக்கு என்னடா செய்யலாம் அப்படின்னு செய்த போது அதுக்கு இசை சேர்த்தால் நன்றாக இருக்கும் என்று இசையை சேர்த்தான். இசையை சேர்த்து அந்த பாடல்கள் வரும்போது அது இன்னும் இனிமையாக இருந்தது. அந்த இசையோடையும் பாடல்களோடையும் இன்னொரு விஷயத்தை சேர்த்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு அதுக்கு பிறகு அவன் அந்த கூத்து, நடனம் இவைகளையெல்லாம் அந்த முத்தமிழிலே கொண்டு வந்து சேர்த்தான். அதுதான் இயல், இசை, கூத்து என்கிற முத்தமிழாகும். அந்த முத்தமிழ் வரிசையிலே நம்முடைய அண்ணாமலை செட்டியார் அவர்கள் புதிதாக இந்த காவடி சிந்து என்கிற பாடல்களை எழுதி தமிழகத்திலே மகிழ்ச்சியாக இருக்கிறவர்களெல்லாம் ஆடி பாடி காவடி சிந்தை தூக்கி கொண்டு முருகனுடைய கோயிலுக்கு காவடி எடுத்து போனார். நடைப்பணம் நடைப்பயணம் களைப்பாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து பாடலை பாடிக்கொண்டு நடந்து போய் முருகனை தரிசிப்பதற்காகவே அண்ணா அண்ணாமலை ரெட்டியார் அந்த பாடல்களை எழுதி கொடுத்தார். அப்படிப்பட்ட அந்த பெருமகனாருடைய நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மாலையில் நம்முடைய அண்ணாமலை செட்டியார் அரச பரம்பரை அவருடைய குமாரராணி மீனா முத்தையா அவர்களுக்கு இன்றைக்கு தொண்ணூறாவது நாள். ஒரு புறம் நல்லா கைதட்டலாம். அவர்களுக்காக வாழ்த்து சென்றேன். அதன் பிறகு உரத்த சிந்தனை என்ற அமைப்பிலே பொதுக்குழு, அதை நான் ஆலோசனாக இருக்கிறேன், அதை தவிர்க்க முடியவில்லை. ஆகவே அந்த பொதுக்குழு நிகழ்ச்சியை போயிட்டு விட்டு காவடி சிந்து நிகழ்ச்சியை தவறவிடக்கூடாது என்பதற்காக ஐயாவின் முன்மீது இங்கே வந்து நான் ஏன்னா நான் ஒரு சினிமா டைரக்டர். ஆகவே இந்த தமிழ் இசை, பாடல்கள், நடனம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் காவடி சிந்து மட்டும் இந்த பாடல்கள்லாம் சினிமாவில் வந்து நிறைய வந்திருக்கு. பாரதியார் பாடியிருக்காரு. அப்படி பாடிய பாடல்களில் பல பாடல்கள் சினிமாவில் வந்திருக்கு.
ஓயாமல் நடனமாடி ஐயா அவர்கள் கீழே உட்கார்ந்து நிறுத்த சொல்லுங்கள், நிறுத்த சொல்லுங்கள், நீண்ட நேரம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே நாட்டியம் மிக அற்புதமாக இருந்தது. ஐயா அவர்கள் வந்தது இந்த மிக பெருமை எங்களுக்கெல்லாம். ஐயா அவர்கள் ஒரு இயக்குனர் மட்டுமல்ல.
நாடறிந்த பெரும் தலைவர், நாடறிந்த மிகப்பெரிய குடும்பத்தினுடைய முக்கியமான மனிதர். அவருடைய வரவு என்பது இந்த அறக்கட்டளைக்கு சிறப்பு, இங்கே ஆடியவர்களுக்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் மகத்தான சிறப்பு என்பதையும் சொல்லி, அதைவிட எங்களுடைய தலைவர், அறக்கட்டளையினுடைய தலைவர் வரதராஜன் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்பதை சொல்லி அவருக்கு பொன்னாடை போர்த்தி நாங்கள் பெருமைப்படுகிறோம், நிறைவடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் இதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு உங்களை கேட்கிறோம்.
இப்பதான் இன்றைய நாள் நிறைவு பெறுது. இவங்க வந்ததுனால தான் நிறைவு.
ஐயா.
நீங்க இவருக்கு ஒரு ஷால் போட்டு.
காவடிச்சிந்து நாட்டியத்தை நடத்தி தந்த டாக்டர் பார்த்தசாரதி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் விருது பெற்ற ஒரு நல்ல நண்பர். இந்த தருணத்தில் அவருக்கு இயக்குனர் திரு முத்துராமன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்தி பரிசும் அளிக்கிறார்.
இது ஒன்று ஒருத்தன் கொடுக்குறாங்க, வாங்கி போட்டோம்
கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்கும்.
சார். கொஞ்சம் லைட்டாக நாங்களும் அதான் சார்.
ரெடி சார், ரெடி. கேமரா பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரைட் சார், இங்க கேமரா பாருங்க.
ரேவதி,
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ரேவதி, அடுத்து ராதா,
இங்க பாருங்க,
ராஜலட்சுமி, வீரலட்சுமி,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அக்கா இங்க பாருங்க.
அடுத்து அபிநயஸ்ரீ, அழகு அபிநயஸ்ரீ.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
அடுத்து கனகலட்சுமி,
இருக்கணும். நீ ரோட்ல போற இதெல்லாம் எல்லாமே தெரியுது.
தீபிகா. அடுத்து வாசுகி தேவி.
எப்பவுமே இப்படி எடு.
அடுத்து அம்சவேணி.
இந்த இடம்லாம் தெரியக்கூடாது. யாருன்னு தெரியல, எப்படி காணாங்கன்னு தெரியல. எவ்வளோ
அடுத்து எஸ் அமுதா. அடுத்து ராமலட்சுமி. அடுத்து ஹேம ரூபிணி. அடுத்து சுபா. அடுத்து கவிதா. அடுத்து சோபனா.
செட் ஆகும்.
அமுதா மதனி. எங்க கும்மிக்கு எப்போதெல்லாம் பிள்ளை வேணும்னு சொன்ன உடனே பிள்ளைகளை ரெடி பண்றது அமுதா மதனி. அவர்களுக்கு என்னுடைய ஆமா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயக்குமார், சண்முகாபுரத்தை குறுக்குச்சாலை சமூகத்தை சேர்ந்த ஜெயக்குமார் இப்போது பெங்களூர்லேயே ஐடி கம்பெனியிலே பணிபுரிகிறார். அடுத்து பரத், செட்டிப்பட்டியை சேர்ந்த பரத் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. அடுத்து முதுமுனைவர், எங்க என்னோடு கல்லூரியில் பணிபுரிகின்ற முதுமுனைவர் ஐயா. நம்மெல்லாம் ஒரு பிஹெச்டியே ரொம்ப திணறுது, ஐயா முதுமுனைவர் இரண்டு பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு பணிபுரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய பெரு உதவியா இருந்த சித்தப்பா ராமசுப்பிரமணியன் அப்பா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கௌரி அண்ணன், இவங்க தான் நம்மளுக்கு எல்லா ஏற்பாடையும் வேன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுல இருந்து இந்த பிள்ளைகளை கொண்டு வந்ததுல இருந்து கௌரி அண்ணன், கார்த்திக் அண்ணன், கார்த்திக் அண்ணன் அம்பாள் நகரில் உள்ள பிள்ளைகளை எல்லாரையும் மெசேஜ் போட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே இவங்க எங்களுக்கு இரண்டு பேரும் பக்கபலமாக இருந்து கயிறாட்டத்துக்கு கயிறு கட்டுறதையா இருக்கட்டும் எல்லா பணியும் செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த அரங்கத்திலே உங்கள் முன்னால் நிற்பதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். என்னை இங்கே அமர்த்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி, நன்றி.
அடுத்ததாக நன்கொடையாளர்களை கௌரவித்தல் திரு ஏ குணசேகரன், திருநின்ற ஊரை சார்ந்த ஹோட்டல் உரிமையாளர் ஏ குணசேகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இவர்
சார் கொஞ்சம் தள்ளி.
சார் இங்க பாருங்க, கேமரா.